தையர் காடு வெட்டு சிறையொதுக்கி நாம் எல்லோரும் கந்தர்வாடி வேலவாரை தினந்தோதித்து தையர் ஆவலுடன் பூமி தன்னையே நாம் எல்லோரும் அன்புடனே தவறாமல் பொழுதே செய்து தைய திணை விதைக்கும் வெட்டி தன்னையே நாம் எல்லோரும் சிரசில் வைத்து தவறாமல் உழவும் செய்து தையர் கானகத்தில் பயிர் வளர்ந்து நல்ல மணி விடுத்து நாய் நரி பன்றி கரடி அழிக்க கண்டேன். நான் பம்பை கொஞ்சம் மைக் சவுண்ட் வைங்க. தையர் கானகத்தில் பயிர் வளர்ந்து நல்ல மணி விடுத்து கிளிகாது குருவிகாலம் கொய்ய கண்டேன். தைய சொல்லறிய நல்லதே நாமாம் இந்த சோமவாரம் சுக்லவாரம் பானுச்சமான நேரம் தைய தன்னானே நானே நன்னாம் ஓ தானே நானே நன்னா. தையர் காவலுக்கு திணை பூணத்தை தான் அங்க காக்க வேண்டிய வள்ளியைத்தான் எல்லோரும் அனுப்பும் அம்மா. தைய தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை லை தானே நானே தன்னே. அப்படி ஒட்டஞ்சத்துரங்காடசி நாடகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா. தையர்
நன்னானே நான நன்னா தானானே நான நன்னா தானானே நான நன்னே நன்னா. அப்படி ஒட்டாஞ்ச திரங்காடசி நாடகம்மா பொய்யாரமாகவே 9 நாளும் மாலனி மண்டபம்மா.
தைய கடுமலை காட்டுக்குள்ளே கடைக்கு நான் கண்ணை வச்சேன் கடவருங்கண்ணே ஏல கருத்த உள்ள மாட்டு கிட்ட ஒட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
கஞ்சி கலையங்கட்ட கருவலிய போறவளே கஞ்சி கலையத்தில காக்கா வந்து லாவதடி ஒட்டாஞ்ச திரங்கடசி நாடகம்மா. பொய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தையர் படப்பு மர தோட்டத்திலே பாதி தோட்டம் வாழ வச்சேன். வாழைக்குள்ள பேசுறால வருணமுள்ள இருளாயே ஒட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா. ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
ஆசைக்கு கிளி வளர்த்தேன், அக்கறையில் மேய விட்டேன், பாவி என்ன சொல்லிட்டாலே பறந்திருச்சு வச்ச கிளி ஒட்டாஞ்ச திருங்காட சின்னடகம்மா.
ஏ
பொய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தைய தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நானே தன்னண்ணா. அப்படி ஒட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா. ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தன்னானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னே தன்னே நன்னா. அப்படி ஒட்டாஞ்ச திருங்கட சின்னடகம்மா.
ஏ
பொய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தையர் மேக்கதாம் போயிருக்கா மேனாட்டு சீனி மக்கா கண்ட வார சொல்லுங்க காலங்கண்டு நானு வார ஒட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா. ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
மதுரமல்ல சந்தையிலே மல்லி மிக போனவளே, மாடை வண்ண வார்த்தை நடி மயக்கு தடி உமனக்கு ஒட்டாஞ்ச திருங்கட சின்னடகம்மா.
ஏ
பொய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தைய தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நானே தன்னண்ணா. அப்படி ஒட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா. ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
புவனத்து தொலையிலே பூப்பறிக்க புகையிலே பூவை வண்ண வார்த்தை நடி பொன் சிரிப்பு தாக்குதடி ஒட்டாஞ்ச திருங்கட சின்னடகம்மா.
ஏ
பொய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தைய இரும்பாடி கணத்துக்குள்ளே எந்த தல முள்கையிலே கரும்பால அத்த உள்ள கையால காக்காரானா ஒட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா. ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
காக்காயருக போனே கருத்தமத்த கருத்த தம்பி அள்ளி கோடி பாமண்ணா காகணங்கட்ட கண ஒட்டாஞ்ச திருங்கட சின்னடகம்மா.
ஏ
பொய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தைய தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நானே தன்னண்ணா. அப்படி ஒட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா. ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
கத்தி கலையும் கண்டே கரவாலியா போறவளே, கத்தி கலையத்தில காக்கா வந்து லவதடி ஒட்டாஞ்ச திருங்கட சின்னடகம்மா.
ஏ
பொய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தைய மதிலுமேறி கடுக்கான பறி கொடுத்தேன் அத்தாகாத தோற அவதிப்பட்டு நானு வார ஒட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தைதா குளத்தோரம் கொய்ய மரம் கலந்த நறு வச்ச மரம் கொய்யா கைக்கு ஆசைப்பட்டு கலந்த நர விட்டேனுங்க ஒட்டாஞ்ச திரங்கடு சின்னாடகம்மா ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
ஏ தைய தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நானே தன்னண்ணா அப்படியொட்டாஞ்சத்துரங்காடசி நாடகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தைதா தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தானானே நானே நன்னே தன்னே அப்படி ஒட்டாஞ்ச திரங்கடு சின்னாடகம்மா ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தகுதிகதோம் திகுதிகதோம் தாதா தைய நானே நன்னாதனம் நானே நன்னே நன்னானா ரன்னம் தானே நானே நன்னா ரன்னம் தானே நன்னே நன்னானா.
தைய செம்பவளக்கால் நாட்டே நன்றாய் சிறந்ததங்க வலை ஊட்டி அங்கு கம்மால பொன்னீர் நீரவே அங்கு மேலே ரத்ன கொடி வரவே.
தைதார் அண்ணனம் தானே நன்னாதனம் தானே நன்னே நன்னானா ரன்னம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நன்னானா.
தையர் விட்டுரோ மக்கால் நாட்டே நன்றாய்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.